ஒவ்வொரு உடல்களையும் வளர்த்து தசரத சக்கரவர்த்தியாக தீமை நீக்கும் சீதா ராமா மகிழ்ச்சியின் எண்ணங்களால் தோற்றப்பட்டது என்பதனை ராமனின் தந்தை தான் சொல்றாங்க தவிர தசரத சக்கரவர்த்தியின் மகன் யாராவது சொல்லுவாங்களா? சீதா ராமான் தான் சொல்லுவாங்களே தவிர ராமா சீதான்னு சொல்றாங்களா? அந்த சுவைக்கொப்ப எண்ணங்கள் வருதுன்னு தெளிவாக காவியங்கள் கூறப்பட்டிருக்கு. இதை நல்லா கவனிச்சுவான். ராமாயணத்தில் எவ்வளவு பொருள் இருக்குது. அப்போ அந்த உணர்வுகள் நம்ம உடல் ஆன பிற்பாடு ஒருத்தர் நீங்க உடல்ல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமா சொன்ன நீங்க என்ன செய்வீங்க? என்னை பார்த்து கேலியா பேசுறேன் அப்படின்னு அவன் மேல கோபம் இருக்கிறதுக்காண்டி எண்ணம் இருக்கும். அப்ப இந்த வேதனை இந்த உணர்வு ஆன பின் புலி எப்படி மற்ற சதைகளை கொன்று சாப்பிடுதோ அந்த வேதனையான அணுக்கள் நமக்குள் ஆன பின் நல்ல குணங்கள் உருவாக்கி அணுக்கள் அது சாப்பிடுது. ராமாயணத்தில் என்ன செய்யறான் ராவணன்? நான் சொன்னபடி கேட்கல, உன்னை கொன்று விழுங்கிடுவேன் அப்படின்னு சொல்றான். இப்ப அவனுக்கு தக்க இணங்க வேண்டும், அவனுக்கு அடிமையாகணும் அந்த சக்தியா அப்படிங்கிறது நமக்குள் மனப்போர் நடப்பதை வெளிப்படையாக உருவம் அமைத்து காவியம் படைத்து நமக்குள் தெளிவாக கொடுக்குறாங்க. அப்ப இதே மாதிரி இதாக போகும்போது நம்ம பிள்ளை என் வீட்டுல சந்தோஷமான யாராவது சொன்னா நம்மளுக்கு சந்தோஷம் வருதா? உதைக்க தான் மனசு வரும். நம்ம உடல் உள்ள நல்ல குணங்களை கொள்றோம். இதை காட்டுவதற்குத்தான் நாம் எத்தனையோ உடல்களை கடந்து வந்தோம். இன்று நாம் நுகர்ந்த உணர்வு உடலானாலும் மீண்டும் இந்த உடலை நம்மளை எப்படி மாற்றுது அப்படிங்கிறது தெளிவாக கொடுக்குறாங்க. இப்ப ராமாயணத்தை படிச்ச உடனே என்ன செய்றோம்? இந்த கதையை படிச்சுன்னு சீதாவுக்கு இவ்வளவு தொல்லையா அப்படின்னு நம்ம கண்ணீர் விடுறோமே தவிர அந்த சீதா யார்? நமக்குள் சந்தோஷத்தை ஊட்டும் அந்த சுவைமிக்க அந்த எண்ணங்கள் வருவிக்கக்கூடிய சீதாவை நாம் எடுத்துக்கொண்ட வெறுப்பு அந்த நோயாளியை பார்த்தோம் பாசத்தோட, அது நமக்குள் வந்து நல்ல அணுக்கு அந்த நல்ல சுவையா பேசக்கூடிய நிலை இது கொள்ளுது. இப்படி நமது வாழ்க்கையில் வந்து தேய்பிறையாக எப்படி போறோம் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த கதைகளை கதைகளாக காட்டி நாம் மனிதன் வாழ்க்கையில் நாம் எப்படி கையை கழுவுறோமோ, அழுக்கப்பட்ட வேலை செய்யறோம், கையை கழுவிட்டு தான் சாப்பிட்றோம், உடலை குளிச்சுட்டு தான் மற்றதனை செய்கிறோம், துணியில் அழுக்கப்பட்டா துவைச்சிட்டு தான் செய்கிறோம். நம்ம வாழ்க்கையில அந்த வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தோம், அது விஷத்தன்மையான நிலை நம்ம உடல்ல போன நல்ல குணங்களை சொல்லுது. அந்த நல்ல குணங்களை துடைக்கிறோமா?
தொலைக்கவே இல்லை. அதனால்தான் நாம் உடல்ல இந்த உயிருக்கு வரப்போகும்போது மகாவிஷ்ணு சர்வத்தையும் அளித்துடும். இதுல இந்த உயிர் காந்தம் எத்தனையோ வகையான உணர்வை நமக்குள் சேர்த்தது மகாலட்சுமி. நம் உடல்ல எல்லா வகையான உணர்வுகளையும் வளர்த்து வைத்திருக்கின்றது அப்படிங்கிறத காட்டுறாங்க. இந்த சீதாவை ராவணன் கடத்தி சென்று விட்டான் என்ற நிலை கதையை கொடுக்கிறான். இருந்தாலும் ராமன் அந்த சீதாவை மீட்டி வர எத்தனையோ போர் செய்து மீட்டி வர்றான். அந்த மீட்டி வந்த பிற்பாடு தான் அசுரனிடத்தில் இருக்கிறதுனால அது அங்க சோரம் போயிருக்குமோ என்று மக்கள் என்றாங்க அப்படின்னு சொல்லி அக்னி பிரவேசம் இருந்து நீ உண்மையான பதிவிரதையாக இருந்தால் நீ அக்னி பிரவேசம் இறங்கி வா அப்படிங்கிற. அதனால் அக்னி பிரவேசத்தை பண்ணி வர்றான். வந்த பிற்பாடு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுது. சமுதாயம் ஏற்றுக்கொண்ட பின் தன் அரண்மனைக்கு அழைத்து செல்றான். சிறு காலத்திலேயே கர்ப்பமாகுது. கர்ப்பமான பிற்பாடு அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்றாங்க, ராவன் இடத்துல சிறைப்பிடித்திருந்ததனால் அவன் கொடூர காமவெறியன், அவனுக்கு அடங்கவில்லை என்றால் கொன்று தின்றிருப்பான். ஆகவே அவனுக்கு சோரம் போனதால் பிழைத்து வந்தாள். ஆனால் அதிலே உருவான கருதான் இங்கே சீதாவுக்கு இப்ப சொல்றதும் அப்படி என்று மக்கள் கருதுகின்றனர். இது ராமனின் செயலுக்கு அங்கு கவிகளுக்கு போகுது. அப்ப அவன் என்ன செய்யறான், தன் சகோதரனை லட்சுமணனை கூப்பிட்டு இந்த சீதாவை காட்டுல கொண்டு விட்டு வந்துரு, ஒன்றும் சொல்லாது, இறக்கி விட்டு வந்துரு. ஏ கர்ப்பிணி தெரியுது, ராமனும் கடவுள் தான், உண்மை தெரிந்தாலும் ஒரு கர்ப்பிணியை காட்டுக்குள் அசுர உணர்வு கொண்ட மிருகங்கள் வாழும் இடத்துல ஒரு கர்ப்பிணி விட்டால் என்ன ஆகும்? அதுக்கு உணவுக்கோ மற்ற தேடும் நிலையே இல்லை என்றால் அவனுடைய நிலை என்னாகும்? அப்ப அங்க கொண்டு விட்டு வந்துடுறான் லட்சுமணன். விட்டு வந்த பெண் அங்க வரக்கூடிய ஒரு பெண் கர்ப்பிணி இருக்கிறாளே, அனாதையாக இருக்கின்றாளே, இது யார் என்றும் தெரியல. இருப்பினும் வான்மீகி ரிஷி அங்கே தவம் இருக்கின்றார். அவரிடத்தில் இந்த பெண்ணை கொண்டு அங்கு அடைக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு கொண்டு போனோம். அங்கு அழைத்து சென்று போன பிற்பாடு அந்த வான்மீகியோ சீதா பார்த்த உடனே உண்மை உணர்கின்றான். சரி, இங்கேயே இருக்கட்டும் என்று சொல்கின்றான். அப்போ இயற்கையின் ராமனின் கதையும் அந்த தசரத சக்கரவர்த்தியின் நிலையும் உலக நிலைகளும் எப்படி இருக்கிறது என்ற நிலையை அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த கர்ப்பிணிக்கு செவி வழி சொல்லி அது நுகரச் செய்து அதன் உணர்வு ரத்தத்தில் கலந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஞானத்தை ஊட்டுகின்றான் வான்மீகி. அப்ப அது உணர்வெல்லாம் ராமனுடைய செயல்கள் எப்படி, உலக மக்களுடைய செயல்கள் எப்படி, ராமனுடைய செயல் எப்படி, ராவனுடைய செயல்கள் எப்படி என்ற அந்த உண்மை பூராமே வான்மீகி அது கதையாக சொல்லும் போது அந்த கர்ப்பிணி காது வழி கேட்டு கண் வழி கவர்ந்து மூக்கு வழி நுகர்ந்து உணர்வுகள் அது இரத்தத்துடன் கலந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த ஞானத்தை ஊட்டுகின்ற. இதெல்லாம் நீங்க கதைகளை கதையை தான் பார்க்குற நேரம் எவ்வளவு அற்புதமான நிலையில கொண்டு வந்திருக்காங்கன்னு நீங்க பார்க்கணும். அப்ப அதை சொல்லி அது கர்ப்பமாகி பிறக்குது. பிறந்த பின் அந்த குழந்தைகளோ ராமனின் சீதாவும் ராமன் என்ற நிலைகளை அந்த கவிதை பாட்டு லவா குசா, அதான லவா குசான கவர்ந்து கொண்ட உணர்வுகள் எதிரொலியாக எப்படி செல்லுகின்றது. அதுக்கு காரண பேர் வச்சு ரெட்ட குழந்தைகள் எது கவர்ந்தது உருவானதோ அந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்தி அந்த உணர்வின் தன்மை எப்படி செயல்படுத்துங்கிறதுக்காக ரெட்ட குழந்தைகள் பிறந்தது என்று வெளிப்படுத்தி கொண்டாடுறாங்க. இப்படி அந்த நிலையை சொன்ன பிற்பாடு தசரத சக்கரவர்த்தி தனது சாம்ராஜ்யத்திற்கு பல இன்னல்கள் வர்றதனால் அசுவமேத யாகத்தை நடத்தி அதற்கு பின் புத்திரமேத யாகத்தை செய்து அதிலே ராமனை பிறக்கக்கூடிய நிலை செய்தது. இதே போல நம்ம குடும்பங்களில் பல தீமைகள் விளைவுறது அரசாங்கத்தில் அப்படிங்கிறதுக்காண்டி ராமன் அசுவமேத யாகத்தை நடக்க முற்படுத்துகின்றான். அதுக்கு வேண்டிய ஆயத்தங்களும் அதை செய்து இத்தனாம் தேதி நாம யாகத்தை தொடங்குவது. ஆயிரத்தி எட்டு குண்டங்களை வைத்து ஆயிரத்தி எட்டு உணர்வுகளை பலியிட்டு உடல்களை அதன் உணர்வை எடுத்து பாவங்களை போக்குவதென்று இது அதர்வண வேதத்தை சார்ந்தது.
என்று அஸ்வமேத யாகத்தை செய்யறாங்க. அப்போ வான்மீகி என்ன செய்யறாரு, யாகம் நடப்பது நாளைக்கு, எல்லாரும் கூடியிருப்பார்கள், நீ எங்கே செல் என்று இந்த லவாகுஷா ரெண்டு பேரும் செல்லு. தன்னுடைய சரித்திரத்தை தான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், இதற்கு மூலம் யார் என்ற தத்துவத்தை எடுத்து அந்த குழந்தைகள் ரெண்டு பேருமே பேசுறாங்க. அப்ப நாளைக்கு யாகம் நடக்க போகுது. இந்த பாடல்களை கேட்ட உடனே என்னுடைய சுயசரிதம் யாருக்கும் சீதாவுக்கும் எனக்கும் தான் தெரியும். அப்படி இருக்க இந்த குழந்தைகள் பாடுறார் என்றால் இது யாரா இருக்கும் அப்படி இல்லை. அந்த குழந்தைகள் வந்து அணுகி கேட்கிறான் ராமன். அவர்கள் ஒன்றும் சொல்லல. உனது தாய் எங்கே இருக்கிறார், உன் தாய் யாரு என்று கேட்கிறாங்க. இப்ப யாகத்தை நடத்தி விட்டு இந்த சீதா இருக்கும் இடத்திற்கு ராமனை அழைத்து செல்றான். அப்ப வான்மீகி ஆசிரமத்தில் அவங்க இருக்கிறான். இருந்த பின் இப்போது உண்மையை புரிந்து கொண்டு மக்களும் புரிந்து கொண்டனர். யாகம் நடக்கும்போது எல்லாருக்கும் குழந்தை பாடுவதில்லை, உலக மக்கள் புரிந்து கொண்டனர். இனி நாம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கூப்பிட போறார். யார்? ராமன் சீதாவை. அப்பதான் இந்த பூமாதேவி, நீ பட்டது போதும் தாயே, ஒரு சந்தோஷமான உணர்வு. ஏனென்றால் உயிர் இயக்கம் ஈசன், அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணுவும், இருக்கும் காந்தம் லட்சுமி. இந்த உடலுக்குள் எத்தனையோ வகையான உணர்வுகளை சேர்த்து வச்சது உலகை அறிய, உலகை நாம் அறிந்து கொள்வதற்குண்டான நிலையை எடுத்தது. நீ உலகை அறிய விரும்பினாய், அந்த சுவையின் தன்மையும் நீ மகாலட்சுமியா இருந்தாலும் இந்த உணர்வின் பட்டது போதும். அந்த சுவை என்ற சீதா என்ற நிலையை, ஏனென்ற பூமியிலிருந்து தான் அந்த சுவையை உருவாக காரணமானது. அப்ப அந்த பூமாதேவி என்ன செய்தது? இதிலிருந்து விளைந்ததுதான் அந்த சுவையெல்லாம். நீ பட்டது போதும் தாயே என்று இந்த பூமியை பிளந்து சீதானுடைய உடல் மண்ணோட மண்ணா ஐக்கியமாகுது. நல்ல கவனமா பாரு, எவ்வளவு அற்புதமாக நம்மளுக்கு சொல்றாங்க. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறார்கள் ராமாயணத்தை அமையும். அப்போ இந்த உயிர் அந்த சீதா என்ற நிலை உயிரை நோக்கி அந்த இருந்தது விஷ்ணு நோக்கி. ஆகவே அதனுடன் ஐக்கியமாகி அந்த சந்தோஷம் என்ற உணர்வுகள் ஆகப் போகும்போது விஷ்ணு நோக்கி தவம் இருந்தனால் இந்த உடல் பிரிந்த பின் உயிரோடு ஒன்றி அவனோடு அவனாக ஐக்கியமானது. ஏனென்றால் இந்த உடல்ல வாழும் இருளை நீக்கிவிட்டு ஒளியென்ற உயிர் எல்லாவற்றையும் அறிவித்தது அந்த விஷ்ணு. ஆகவே தான் கண்ட அந்த உணர்வின் சுவையை ஒளியின் சுடராக காட்டியது. ஏனென்றால் விஷ்ணுவுக்கு அந்த தவம் இருந்தனால் அங்கே போய் உயிரோட ஒன்றி அங்கே ஐக்கியமாகினான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உடல்ல வந்த இதெல்லாம் நீக்கி உயிரோடு வந்து இனி பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைகின்றார். ராவணனும் அவனும் அரக்க உணர்வெடுத்து விஷ்ணு நோக்கி தான் தவம் இருக்கின்றான். சீதாவும் அதாவது லட்சுமியும் அந்த விஷ்ணு நோக்கி தான் அதோடு இயக்கி வந்தாலும் இந்த சீதா என்ற சுவையால் உடலானாலும் எத்தனையோ வேதனை வந்தாலும் அந்த விஷ்ணுவின் இயக்கத்தோடு தான் என்று துயரத்தை தாங்கி கொண்டு அவன் இயக்கமாக தான் இருந்தது. துயரம் என்ற உணர்வு மண்ணிலே தோன்றியது. மண்ணுடன் சடலம் போய்விடுகின்றது. அதில் சேர்த்த உணர்வும் ஒளி அந்த உயிரோடு இருந்து இருளின் நீக்கி ஒளி என்ற உணர்வு பெறுகின்றது அப்படிங்கிறது காட்டல. அந்த பிறவியில்லா நிலை அடைந்தது. இங்கே தெளிவாக காட்டுறாங்க, அதை நாம புரிஞ்சுக்கல. அப்போ தசபிரியன் ராவணன் அவனும் அரக்கத்தனமான செயலை விஷ்ணு நோக்கி செயல்படுகின்றான். மனிதன் ஆறாவது அறிவை சந்தோஷப்படக்கூடிய நிலையெல்லாம் சிறைப்படுத்தினான். இந்து லோகத்தை ராவணன் சிறைப்படுத்தி விடுகின்றான். அப்படின்னா சந்தோஷ நிலையெல்லாம் சிறைப்படுத்திட்டு இவன் அரக்க உணர்வுக்கு தக்க அங்கே செயல்படும் நிலையை அங்கு கொண்டு வருகின்றான். இப்ப ஆடு மாடுகள் என்ன செய்யுது? தாயை பார்க்குதா, தந்தையை பார்க்குதா? தாய்க்கு தாய் என்று தெரியாது. மற்ற உயிரினங்கள் தாயை பார்க்குதான்னு இல்லை. இதே போல இவன் அரக்க உணர்வு கொண்டு புறப்படும் போது மனித நிலையை மறந்து அரக்க உணர்வாக தன் பிள்ளையும் தன் சகோதரி என்ற கூட நிலை இல்லாது அரக்கத்தனமான உணர்வு வருது இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு.
ஏனென்றால் இவனுடைய உணர்வின் ஆசை எதிலோ அதைத்தான் அங்கே செல்லுகின்றது என்பதனை இந்த தசப்பிரியன் என்ற நினைவு கொண்டாடுகின்றோம். அவன் என்ன இசைவுக்கு இங்கே வர வேண்டும் என்ற உணர்வைத்தான் அவன் எடுத்தான். இந்த குழந்தை இன்னைக்கு அந்த அசுர உணரும் போது இந்த உயிர் என்ன செய்யும்? இன்று மனிதன் தசப்பிரியன் உடல் பெற்றது. அசுர உணர்வுண்டு தாக்கி தன் உணவாக எடுத்துக்கொள்ளும் தன்மையும் சீதாவை சிறைபிடித்த சந்தோஷம் என்ற நிலையே இல்லாத போது இந்த உயிர் இந்த உணர்வுக்கு தக்க புலியாகவோ மிருகங்களாகவோ பிறக்க செய்யுது. புலி தனக்கு இறை எடுத்தால் என்ன செய்யுது? சந்தோஷமா சாப்பிடுதான்? ஒரு மீட்டை வெறி கொண்டுதான் சாப்பிடும். இதே போல இந்த உணர்வின் தன்மை நாம் மனிதனான பின் எப்படி செல்லுகிறது? பத்தாவது நிலையக்கூடிய உயிரும் பத்தாவது நிலையை அடையக்கூடிய இந்த உடலும் என் நிலை இந்த காவியத்தை இவ்வளவு தெளிவாக கொடுத்திருக்கிறான். நீங்க ராமாயணம் படிக்கும்போது இப்ப நான் சொல்ற பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும். இல்லை அவன சீதா எத்தனை அவசப்பட்டான் அப்படின்னு நீங்களும் சேர்ந்து அழுவீங்களே தவிர ராமாயணத்தை பற்றி நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? பாருங்க, ராமாயணத்தை பழைய ஆண்டு ராமாயணத்தை போட்டாங்க. அதுல நாம என்ன நினைக்கிறோம்? சினிமா நடிகை இருந்தாலும் அது ராமாயணத்தில் சீதாவை நடிச்சான்னு வந்த கிராக்கி, ஒரே கிராக்கி, காலில் விழுந்து கடவுளா கும்பிடுறாங்க. அதே சமயத்துல இந்த ராமாயணத்துல சில பேர் இந்த சோகமாக கொள்றாங்க அப்படிங்கிறதுக்காண்டி ராமாயணத்தை நிறுத்தினாங்க. வட இந்தியாவில அந்த ராமாயணத்து மேல மோகமா இருக்கிறவங்க என்ன செய்ய டிவி பெட்டியெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அப்ப அந்த வெறித்தன்மைகள் எங்க இருக்குது? ஆகவே இதை போலாம் மனிதன் உண்மையின் இயக்கத்தை அறிவதற்கு ராமாயணம் ஆனாலும் எண்ணத்தால் தான் எல்லாமே உருவாக்கப்பட்டது. இதுதான் ராமாயணம். சீதா ராமா சுவையின் நிலையில் வேதனை என்று வரும்போது வாலி என்ற எண்ணங்கள் வருது. அதன் உணர்வும் அரக்க உணர்வும் அரக்க செயலும் செயலும் என்ன வருது, அதான் வாலி. ஏன் இப்ப நான் சொல்றது உங்களுக்கு நல்ல அர்த்தமாகுதான். அதனால ராமாயணத்தில் நாம் நினைச்சு இந்த உயிரணு தோன்றி பத்தாம் நாளை அடையக்கூடிய இந்த உயிரை நமக்குள் வரக்கூடிய கஷ்டங்களை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத ராமேஸ்வரத்தை சலப்புராணமா வைத்து அங்கே தெளிவா காட்டுறாங்க. இந்த மனித உடல் பெற்ற பின் கொஞ்ச நாள் தான் வாழ்றோம்.
இந்த மனித உடல் பெற்ற பின் கொஞ்ச நாள் தான் வாழ்றோம். அதுக்குள்ளுக்கு என்ன செய்யற, மணலை குவித்து பூஜிக்க ஆரம்பிக்கிறோம். ராமாயணத்துல சொல்றது அவன் சொன்ன கருத்து வேற. இப்ப நாம கருத்து எடுத்துக்கிறதெல்லாம் ஆஞ்சநேய சிலை எடுத்துற சொன்ன சிவன் நிலையத்தை சிவலிங்கம் வரல அப்படின்னு நேரம் ஆகி அதுக்குள்ள மணலை குவிச்சு பூஜிச்சான்னு ஒரு கதையை மாற்றி விட்டுறாங்க. அப்ப அது நேரம் ஆகி மணலை குவிச்சு பூஜிக்க தொடங்கினான் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய உட்பொருள் என்ன அப்படின்னா, இதே ராமாயணத்துல சீதாவை திருமணம் செய்வதற்காக வேண்டி ஜனக சக்கரவர்த்தி சுயவரத்தை ஏற்படுத்துறாங்க. சுயவரத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப அவங்க அவங்க திறமைகளை காட்டுறாங்க. ஆனா ராமன் என்ன செய்யறான், அந்த காண்டிபத்தை நாணல் ஏற்றி அந்த ஆயுதத்தை ஏவும் போது பிறருக்கு துன்புறுத்துது. ஆனால் ராமன் என்ன செய்யறான், தீமை செய்யும் பிறரை துன்புறுத்தும் அந்த காண்டிபத்தை ஒடிச்சிடுறான். அப்ப என்ன செய்யறாங்க, சீதாவை அரவணைச்சிடறான். கல்யாண ராமா, தீமைகளை நீக்கிறது கோதண்ட ராமா. ஒருத்தனை தாக்கலான்னு சொன்ன மனதார அவன் போறான்னு விட்டு கொடுக்க முடியுதா? முடியல. எவராலும் இத்தகைய நிலையை தீர்க்க முடியாததை ராமன் தனக்குள் இருக்கக்கூடிய தீமை செய்யும் எண்ணத்தை ஒடித்து விட்டான். தாண்டி விட்டு என்று எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க. நம்ம யாராவது அதை நினைக்கிறோமா? இல்லை.